மொத இந்த ரூல்ஸை மாத்துங்கப்பா, இந்த ரூல்ஸ்னால பெரிய கான்ட்ரவர்சி ஆக போகுது பாருங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நேத்து மேட்ச்ல ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. நேத்து வந்து ராஜஸ்தானுக்கு என்ன நிலைமை இருந்துச்சுன்னா, கடைசி பால்ல வந்து ரெண்டு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல வந்து போவல் தான் வந்து ஸ்ட்ரைக்ல வந்து இருந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் என்ன பண்ணாருன்னா, கடைசி பால் வந்து ஒரு ஃபுல் டாஸ் பால தான் வந்து போட வந்து போட்டாரு. அப்ப அந்த சமயத்துல வந்து அந்த பால் வந்து போவலோட கால்ல பட்டு அம்பையர் வந்து எல்பிடபிள்யூ அவுட் அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா ராஜஸ்தான் வந்து அந்த சமயத்துல ஒரு ரன் வந்து ஓடிட்டாங்க. ஆனா அம்பையர் அவுட் கொடுத்த உடனே எஸ்ஆர்எஸ்லாம் வந்து பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க வின் பண்ணிட்டோம் வின் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. இதை வந்து பார்க்கும்போது நீங்க வந்து நினைச்சிருப்பீங்க, சரிப்பா அம்பையர் தான் அவுட் கொடுத்துருக்காங்க, இதே ராஜஸ்தான் வந்து ரிவ்யூ எடுத்து நாட் அவுட்னு வந்துருச்சு அப்படின்னா அப்ப வந்து ராஜஸ்தான் ஒரு ரன் ஓடுனது வந்து கணக்கு தானே, அப்ப வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் டை ஆகி சூப்பர் ஓவர் தானே வந்து போயிருக்கும் அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். அதுதாங்க வந்து இல்ல, ஒரு தடவை வந்து அம்பையர் அவுட் கொடுத்தாலே அதுக்கப்புறம் அவங்க ஒரு ரன் ஓடினாலும் ரெண்டு ரன் ஓடினாலும் அது வந்து கணக்கே இல்லை. அவர் அவுட்டு கொடுத்தாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பால் வந்து டெட் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க எவ்வளவு ரன் எடுத்தாலும் வந்து கணக்கு இல்லை. இப்ப இதுக்கு தான் வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிப்பா பரவாயில்ல, இது அவுட்டா இருந்தனால பரவாயில்ல, ஒருவேளை வந்து ரிவ்யூ எடுத்து நாட் அவுட்னு வந்துருந்துச்சுன்னா அப்ப வந்து என்ன பண்ணிருப்பீங்க? அப்ப அவங்க ஒரு ரன் ஓடினது வந்து வேஸ்ட் தானே. எவ்வளவு முக்கியமான சுச்சுவேஷன்ல வந்து நீங்க மோசமான ரூல் வச்சிருக்கனால எவ்வளவு மோசமா வந்து போகுதுன்னு பாருங்க. இந்த ஒரு ரூலை மாத்துங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா அம்பையர் அவுட்டு கொடுக்காம அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிவ்யூ எடுத்து அவுட்னு வந்துச்சு அப்படின்னா ஒருவேளை ராஜஸ்தான் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்துல ராஜஸ்தானுக்கு வந்து ரெண்டு ரன் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களே, அவுட்டுன்னு தானே வந்து கொடுப்பீங்க. அப்ப இதே மாதிரி இந்த ரூலே அதே மாதிரி ரிவர்ஸா தானே வந்து இருக்கணும். இதே மாதிரி ரூல் வச்சா வந்து பாத்தீங்கன்னா பவுலர்ஸ்க்கு தானே வந்து சாதகமா இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி வந்து விமர்சனம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி கேஸ்ல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒருவேளை அம்பையர் அவுட் கொடுத்து ரிவ்யூல வந்து நாட் அவுட்னு வந்துச்சு அப்படின்னா அப்ப வந்து என்ன பண்ணலாம்னா ரன் ஓடுன கணக்கு அவங்களுக்கே வந்து கொடுத்துருக்கணும். ஒரு ரன் ஓடுறாங்களா ரெண்டு ரன் ஓடுறாங்களா அப்படின்றத பார்த்து அவங்களுக்கு அந்த ரன்னை வந்து கொடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு எதுக்குப்பா வம்பு, ஃபர்ஸ்ட் இருந்து நீங்க வந்து பவுலிங் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்து ரீபவுல் வந்து பண்ண சொல்லணும். இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் ரெண்டு பேருக்குமே ரூல்ஸ் வந்து சாதகமா வந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பவுலர்ஸ்க்கு தான் வந்து ரூல்ஸ் வந்து சாதகமா இருக்கும். இப்ப நேத்து மேட்ச்லயே வந்து ராஜஸ்தான் வந்து உண்மையிலே அவுட் ஆயிருந்தனால பிரச்சனை இல்லை. இதே வந்து ரிவ்யூல நாட் அவுட்னு வந்துருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு தூரம் இது கான்ட்ரவர்சி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனால டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்குள்ளையாது இந்த ஒரு ரூல்ஸை வந்து மாத்தி கடைசியில இந்த ரூல்ஸை வந்து மாத்துனாங்க அப்படின்னா வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்து ஆயிருங்க. இப்படிதான் ஐசிசி வந்து லூசு தரமா ஏதாவது ஒரு ரூல்ஸ் வந்து வச்சுக்குவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வேர்ல்டு கப்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி இங்கிலாந்து நியூசிலாந்து விளையாடும் போது ஃபர்ஸ்ட் மேட்ச் டை ஆச்சு, அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர்ல டை ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சரி விடுங்கப்பா, இந்த மேட்ச்ல வந்து அதிக ஃபோர் யார் அடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்துக்கு கப்பை தூக்கி கொடுத்தாங்க. அப்பவே cricket ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆனாங்க, இது என்னப்பா ரூலு, உங்க இஷ்டத்துக்கு ரூலை வந்து மாத்துறீங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த ஒரு ரூலை வந்து மாத்துனாங்க. அதே மாதிரி இந்த ஒரு ரூலையும் மாத்தினா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் cricket ரசிகர்களோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.